என் ஓய்வு நாளை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாயிருப்பீர்களாக, நான் கர்த்தர். ஹல்லேலூயா. நமக்கு தெரியும், ஒரு கோயிலுக்கு போனா எவ்வளவு பயபக்தியா நம்ம போவோம் தெரியும். அங்க உள்ள போய் நம்ம என்ன பேசுவோம்? போயிட்டாங்க பேச மாட்டோம். நம்ம மைண்டு ஃபுல்லா எங்க இருக்கும்? சாமியில் தான் இருக்கும். நம்ம மைண்டு ஃபுல்லா வந்து ஒரு கோயிலுக்குள்ள போனாலும் நம்ம பயபக்தியா போறோம். அப்போ இங்க நாம் பார்க்கும்போது கூட ஸ்தோத்திரம், என் ஓய்வு நாட்களை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து உங்களுக்கு என்ன இருக்கணுமா? பயபக்தி இருக்கணும். ஆண்டவருடைய ஆலயத்துக்குள்ளே வரும்போது ஒரு பயபக்தி இருக்கணும். அல்லேலூயா. நம்மளாம் இந்துங்க, நம்ம எல்லாம் நமக்கு தெரியும், ஒரு கோயில்ல போனா எவ்வளவு நம்ம பயபக்தியா இருப்போம், நம்ம எப்படி ஆசிரம் நமக்கு தெரியும் வந்து. ஆனா சபைக்குள்ள வந்த அப்புறம் பார்த்தா அந்த பயபக்தி இல்லை எனக்கு. வந்து உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கறது, பேசுறது. ஸ்தோத்திரம். அது ஆண்டவர் சொல்றாரு, பயபக்தி யாருக்கு இருக்கோ, ஆண்டவர் சொல்ற பயபக்தி, ஆண்டவர் யார் மேல கண்ணோக்கமா இருப்பாருன்னா சொல்றாரு, என் ஓய்வு நாளை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து உங்களுக்கு என்ன இருக்கணும்? பயபக்தி இருக்கணும். நான் யாரு? நான் கர்த்தர். எனக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நீங்கள் கொடுத்தே என்னது ஆகணும். ஏதோ போலாம், ஏதோ உட்காரலாம், ஏதோ வேடிக்கை பார்க்கலாம், வரலாம் கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, என்னை கனம் பண்ணினால் நான் உங்களை கனம் பண்ணுவேன், என்னை கனவீனம் பண்ணினால் நான் உங்களை கனவீனம் பண்ணுவேன். அதான் உண்மை. அவர் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து உங்களுக்கு என்ன இருக்கணுமா? வந்து பயபக்தி இருக்கணும். அதான் சொல்ற தாவீது, அவர் வாசல்களிலே நான் துதியோடு பிரவேசிப்பேன், புகழ்ச்சியோடு பிரவேசிப்பேன், பயத்தோடு நடுக்கத்தோடு நான் அவரை துதிப்பேன். ஹல்லேலூயா. அன்னைக்கு ஆசாரிப்பு கூட பெட்டி தொட்டாங்க, ஆல் அவுட்டு. ஹல்லேலூயா. கர்த்தர் இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறார். சர்ச்சி இல்லைங்க, பெருசு இல்லை நமக்கு. அவர் சொல்றாரு, என் நாமத்தினால் 2-3 பேர் எங்க கூடினாலும் சர்ச்சி தான். அது உங்க வீடாகட்டும், அது நம்ம சபையாகட்டும், நம்ம எங்க கூடினாலும் கூட அது என்னதான் சொல்றாரு, நீங்க எங்க கூடினாலும் நான் அங்க இருப்பேன், நாங்க வருவேன் என்ற ஆண்டவர். அதான் நம்ம ஆண்டவர். ஆபிரகாம் கர்த்தருக்கு பயப்படுறேன்னு சொல்லிட்டு நான் இப்போ அறிந்திருக்கேன் என்றார். ஆபிரகாமை பார்த்தல, அவன் கை நீட்டி சாவடிக்கு வரான் பையனு. ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமை நிறுத்து, நான் இப்போது அறிந்திருக்கேன் உன்னை பத்தி. என்ன அறிந்திருக்கேன்? நீ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் சொல்லி. அப்போ உங்களை குறித்து என்னை குறித்து ஆண்டவர் சொல்லணும், எனக்கு பயப்படுகிற பயம் உங்களுக்குள்ள இருக்கு. இப்படி நம்ம கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, அவருக்கு பயப்படுகிற அந்த பயத்தை நம்ம செலுத்துவோமானால், இன்னைக்கு நம்ம ஒரு வக்கீல் பார்க்க போறோம், ஒரு இன்ஸ்பெக்டர் பார்க்க போறோம், கலெக்டரை பார்க்க போறோம், நம்ம எப்படி போய் உட்கார்ந்து அங்க வந்து கத்து பேசிட்டே இருப்போம்? போயிட்டு கை கட்டி அப்படியே நீ பேசுறதுக்கு.
நமக்கு ஜீவன் தந்து, பலன் தந்து, சுகம் தந்து, நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிட்டு நம்ம தேவையெல்லாம் சந்தித்து இந்நாள் வரைக்கும் நம்மை ஆதரித்து நடத்தி காத்து கொண்ட தேவனுக்கு நாம் எவ்வளவு பயபக்தியா இருக்கும். ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்க, லேக்ஸ் தான் இப்போ எல்லாம் வந்து தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் வந்து மூச்சு விட முடியலன்னா அதுக்கு ஒரு காசு. கர்த்தர் நம்ம நல்லா மூச்சு விட உதவி செய்கிறாரு. கிட்னி ஃபெயில்னா அதுக்கு ஒரு காசு, லிவர் ஃபெயில்னா அதுக்கு ஒரு காசு, எல்லாத்துக்கும் காசு. லட்சம் தான் இருக்கலாம் வந்து. ஆனால் கர்த்தர் நமக்கு அதெல்லாம் இல்லாம நல்லா வச்சிருக்காரா? தேவன் நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. காலம் ஃபுல்லா ஆண்டவர் நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே எனக்கு சுகம் பலன் தந்தீங்கப்பா, அவங்க நன்றி சொல்லுங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. அவங்க வந்த அப்புறம் நன்றி சொல்லாதங்க. வந்த அப்புறம் நம்ம கஷ்டப்படுறதோட வரகு முன்னாடியே ஆண்டவர் எல்லாம் நல்லா சுகம் தந்திருக்காருன்னு சொல்லி என்ன பண்ணுங்க. யாருக்கு எப்படி நடக்கு யாருக்கும் தெரியாது. சொல்றாங்கல்ல, இந்த யாரும் நம்ப மாட்டேன் சொன்னா கூட, நீங்க ஒல்லியா இருக்கீங்க, ஆக்டிவா இருக்கீங்க, உங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. யாருக்கு எப்போ என்ன நடக்கும்னு சொல்லிட்டு யாருக்குமே. அல்லேலூயா. அப்ப சொல்றார் ஆண்டவர், நான் கர்த்தர், எனக்கு பயப்படுகிற பயம் உன் வாழ்க்கையில் இருக்குமானால் ஏற்ற காலத்திலே நான் உங்களுக்கு மழையை வர்ஷிக்க பண்ணுவேன். அப்போ இதெல்லாம் வயலெல்லாம் காஞ்சி போயிருக்கு. இப்போ எதுவுமே வந்து அறுவடை கிடையாது. இப்போ அவங்க வாழ்க்கையிலே பஞ்சம் கஷ்டம்தான். ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் மறுபடியும் உங்க வாழ்க்கையிலே வந்து செழிப்பாய் மாறும். மறுபடியும் அந்த நீங்க என்ன பண்ணுவீங்க வந்து உங்க வயலெல்லாம் மறுபடியும் அந்த பலன் கொடுக்கும். எப்ப பலன் கொடுக்கும்? நான் ஏற்ற காலத்திலே உங்களை மேல என்ன பண்ணுவேன், உங்க மழை வர்ஷிக்க பண்ணுவேன். மழை என்னதான் வந்துன்னா ஆசீர்வாதம் தான். கர்த்தர் உங்களுடைய எல்லா சாபங்கள், உங்களுடைய எல்லா வறுமைகள், உங்க எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற காலத்திலே மழையை வர்ஷிக்க பண்ணுவார். ஆமென். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் மழையை வர்ஷிக்க பண்ண. அது மட்டும் இல்லை சொல்றாரு, நான் உங்களை மேல எப்படி இருக்கேன் வந்து கண். அதுதாங்க வேணும், அதான் வேணும். யாராவது அவங்க பார்க்க மாட்டாங்களா, பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் நினைப்போம். அவங்களாம் பார்த்தா ஏதாவது ஹெல்ப் பண்ணுவானே நினைப்போம் வந்து. ஆனால் அவங்களை பார்க்கவே மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் தான் நம்மளை என்ன செய்யணுமா வந்து பார்க்கணும். ஆண்டவர் தான் அவங்க பார்க்கணும் வந்து. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனம் வாசிங்கம்மா, ஒரு வசனம் கூட. இந்த 10ஆம் வசனம் பாருங்க. போன வருஷத்துக்கு பழைய தானியத்தை சாப்பிட்டு புதிய தானியத்துக்கு இடம் உண்டாகும்படி பழையதை விலக்குவீர்கள். ம் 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 பாத்தீங்களா? அவர் சொல்றார், இனிமேலு நான் உங்களுக்கு பத்தி என்ன பண்ண மாட்டேன், கோவப்பட மாட்டேன், கோவப்பட மாட்டேன், இனி கோவப்பட மாட்டேன். நான் உங்கள் நடுவிலே உலாவி வாசம் பண்ணுவேன். அல்லேலூயா. இயேசு வந்த இல்லத்திலே சந்தோஷம் உண்டு, சமாதானம் உண்டு, அங்க மகிழ்ச்சி உண்டு. அல்லேலூயா.